உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று அஷ்டமி நான்கு மிளகு இருந்தால் போதும், உங்களுடைய கடன் காணாமல் போகும். என்ன வந்து நம்ம மிளகை வைத்து செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமி அப்படின்னு சொன்னாலே அது பைரவருக்கு உரிய நாள். அதுலேயும் மாதத்துல அஷ்டமி அப்படின்றது இரண்டு தடவை நமக்கு வரணும். அது ஒன்று பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமியும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா வளர்பிறை அஷ்டமியும் அப்படின்றது தான் நமக்கு வந்து தெரியும். இந்த அஷ்டமி நாட்கள்ல நம்ம வந்து பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் இதெல்லாமே நீங்கி நமக்கு வந்து நல்ல ஒரு செல்வ வளம் அப்படின்றது கிடைக்கும். கடன் தீர்றதுக்கு, பிரச்சனைகள் தீர்றதுக்கு இந்த தேய்பிறை அஷ்டமியில வழிபாடு செய்யணும். வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு அடுத்த ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கும்போது அப்போ வளர்பிறையில நம்ம வந்து செய்யணும். அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கணும். அந்த வகையில தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு தீய சக்திகள் நீங்க, கடன் நீங்க, இந்த வழிபாடுகளை நம்ம வந்து தேய்பிறை அஷ்டமியில செய்யணும். கால பைரவரை நம்ம வந்து வணங்கணும். வளர்பிறை அஷ்டமியில நம்ம வந்து ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை வழிபாடு செய்யணும். சரிங்களா? அப்படி இந்த தேய்பிறை அஷ்டமியில கடன் தீர்றதுக்கு செய்யக்கூடிய ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். இந்த வழிபாட்டை நம்ம ராகு கால நேரத்துல தாங்க செய்யணும். கால பைரவர் வழிபாடு இந்த ராகு காலத்துல செய்யும்போது அதி அற்புதமான பலனை கொடுக்கும். அந்த வகையில இந்த அஷ்டமி அன்னைக்கு நமக்கு வந்து ராகு காலம் இன்னைக்கு ஒன்றரை மணில இருந்து மூன்று மணி வரைக்கும் இருக்கும் மதியம். இந்த நேரத்துல நீங்க பைரவருடைய கோவிலுக்கு போய் செவ்வரளி மலர் வைத்து நீங்க வந்து தீபம் ஏற்றிட்டு வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்றத நான் நேற்றைய வீடியோல போட்டிருக்கேன், நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி வீட்டுல வந்து செய்ய போறீங்க அப்படின்னா இந்த வழிபாட்டை ஏழு மணிக்குள்ளாக செஞ்சிடணும். ஏன் அப்படின்னா நமக்கு அஷ்டமி தேதி வந்து ஏழு மணி வரைக்கும் தான் இருக்கு. நீங்க வந்து அந்த ராகு கால நேரத்துல வீட்டுல செய்யுங்க. ஒருவேளை அந்த நேரத்துல செய்ய முடியாதவங்க நைட்டு ஏழு மணிக்குள்ளாக இந்த வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஒரு தீபம் ஒன்று ஏற்றுக்கோங்க. அந்த தீபத்தை நீங்க கால பைரவராக பாவிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா மேக்சிமம் யாருடைய வீட்லயுமே பைரவருடைய படம் இருக்காது. ஒருவேளை சிவன் படம் வச்சிருக்கீங்கன்னா அவங்கள வந்து நீங்க வச்சுக்கலாம் அந்த படத்தை. இல்லை அப்படின்னா அந்த ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்து அதை கால பைரவராக நீங்க பாவிச்சு செவ்வாழை பழம் வந்து வச்சுக்கோங்க. செவ்வரளி மலர் வந்து அதை சுத்தி வச்சுக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த பூஜையை நீங்க வீட்டுல செய்யறப்போ அசைவம் சாப்பிட்றது, பூஜை அறை சுத்தம் செய்யாம வச்சிருக்கிறது, இதெல்லாமே தவிர்த்துக்கணும். நல்லா பூஜை அறை சுத்தம் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு அசைவம் வந்து செய்யாம இருங்க.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நான்கு மிளகு வந்து உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு இடது கையை வந்து மூடிக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் ஏற்றி வைத்திருக்க தீபத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து ஓம் பைரவாய நமக அப்படின்ற நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொன்னதுக்கு அப்புறமா நம்மளுடைய பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் இது எல்லாமே நீங்கி நல்ல பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த நான்கு மிளகையும் அப்படியே எடுத்துட்டு வீட்டுடைய வாசலுக்கு வாங்க. வாசலுக்கு வந்து நான்கு பக்கத்துலேயும் ஒவ்வொரு இடமா அந்த மிளகை வந்து ஒவ்வொரு திசைக்கும் ஒன்று, நாலு திசைக்கும் நீங்கள் வந்து தூக்கி போட்டுருங்க. போட்டுட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வந்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமி தேதியும் பைரவருடைய வழிபாட்டுக்குரிய நேரமும் வர்றதுனால இந்த நேரத்தை நம்ம வந்து இந்த பரிகாரம் செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் ஒரு நமக்கு வந்து தெரிய வரும். இப்போ இந்த கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கு நான்கு திக்கிலும் இருந்து நம்ம போட்ட அந்த மிளகு என்ன செய்யும் அப்படின்னா நான்கு திசைகள்ல இருந்துமே பண வரவை நமக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். பண வரவுல வரக்கூடிய தடைகளை வந்து நிச்சயமாக நீக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. இந்த நல்ல நாள்ல உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.